கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இன்றைய இந்த புதிய நாளிற்காக ஆண்டவரிடம் மன்றாடுவோம். ஆண்டவர் இந்த புதிய நாளிலே எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த நாட்களிலே ஆண்டவர் எங்களோடு பயணித்து எங்களுக்கு ஏற்படுகின்ற வேதனைகள், கஷ்டங்களை தீர்ப்பதற்கு ஆண்டவர் எங்களுக்கு ஆறுதலாக இருந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடம் மன்றாடுவோமாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி மத்தேயு எழுதிய செய்தியில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, வசனங்கள் இருபத்தி ஐந்து தொடக்கம் இருபத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். மகனும் அவர் யாருக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவரும் அன்றி வேறு எவரும் அறியார் என்று கூறினார். இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைய இந்த வாசகத்தினூடாக ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருகின்ற செய்தி, kadavulinpaarvaiyil கடவுளுடைய எண்ணங்கள் வேறு, மனிதனுடைய எண்ணங்கள் வேறு. கடவுளின் பார்வை வேறு, மனிதனின் பார்வை வேறு. இதுதான் இந்த நற்செய்தி வாசகத்தின் மைய கருத்து. நாம் அனைவருமே நமது அனுபவத்தின் அடிப்படையில், நமது அறிவின் அடிப்படையில், நமது ஆளுமையின் அடிப்படையில் சிந்திக்கிறோம், முடிவெடுக்கிறோம், உண்மை என்று நம்புகிறோம். ஆனால் அது சரி என்று நம்மால் சொல்ல முடியாது. காரணம், நமது அறிவும் ஆற்றலும் ஆளுமையும் வரையறைக்குட்பட்டது. ஆனால் கடவுள் எல்லைகளை கடந்தவர். ஐந்து குருடர்கள் கதையை நாம் கேள்விப்பட்டிருந்தோம். ஐந்து பேரும் யானையின் ஒவ்வொரு பகுதியை தொட்டு பார்த்து அதுதான் யானை என்று சொன்னார்கள். அவ அவர்கள் சொன்னதில் உண்மை இருந்தது. ஆனால் அதுதான் உண்மை என்று ஆகாது. முழுமையாக பார்க்கக்கூடிய மனிதரால் தான் உண்மையை அறிந்து கொள்ள முடியும். அதுபோலத்தான் கடவுள் மட்டும் தான் உண்மையை அறிந்திருக்கிறவராக இருக்கிறவர். அவரை தவிர வேறு யாருக்கும் அந்த வல்லமை கிடையாது. நம்மால் எதனுடைய உண்மையையும் அறிந்து கொள்ள முடியாது. என்றாலும் எந்த ஒரு நிகழ்வையும் நாம் கடவுளின் பார்வையில் கொண்டு பார்க்க வேண்டும். கடவுளின் பார்வையில் பார்க்கிற போது நிச்சயமாக சாதாரணமான பார்வையை விட ஒரு நிகழ்வை சிறப்பாக பார்க்க முடியும். அந்த வல்லமையை கடவுளிடம் நாம் கேட்போம். ஆமென்.